சிறுநீரை அடக்குகிற திறன் வேண்டும். சிறுநீரை வந்து அடக்கி வைக்கிற திறன் வேண்டும். ஏன்னா இப்போ சிறுநீரை அடக்கிற திறன் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, இயற்கையாகவே இருக்குது. அந்த திறனை இழ இழக்கும் போது தான் என்ன ஆகும் அப்படின்னா, அது குறையும் போது அடிக்கடி ஒன்றுக்கு இருப்பாங்க. சிறுநீரை அடக்கி வைக்கிற திறன் அது வந்தோடனே ஓடிட்டுருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு அந்த திறன் குறையுதுன்னு அர்த்தம். இயற்கையாகவே எல்லாருக்குமே குழந்தைக்கு கூட சிறுநீரை அடக்கி வைக்கிற திறன் இருக்கும். ஆனால் குழந்தைக்கு வந்து இங்கே இருக்கணும், இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும். புரிகிற வரைக்கும் அது வந்து படுக்கையில் இருக்கும். அப்புறம் அப்புறம் குழந்தைக்கு சொல்லணும், நீ போய் கழிவறையில் போய் தான் நீ சிறுநீர் கழிக்கணும்னு பழக்கப்படுத்துகிற வரைக்கும் அந்த குழந்தை வந்து எங்கே வேணாலும் சிறுநீர் கழிக்குமே தவிர, அடக்கி வைக்கிற அந்த திறன் வந்து இயற்கையானது. ஒரு ஒரு சிறுநீர் வந்தால் அடக்கி வைக்கிற திறன் சேர்த்து வச்சு அப்புறம் வெளி வெளியேற்றணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இயற்கையானது. அந்த அடக்கி வைக்கிற திறன் இயற்கையாகவே எல்லாருக்கும் இருக்கும். அந்த திறனில் குறைபாடு ஏற்படும் போது அடிக்கடி ஒன்றுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால அடக்கி வைக்க முடியாது. அந்த இயற்கையான திறன் இருக்குல்ல, அடக்கி வைக்கிற திறன், சேர்த்து வைக்கிற திறன், அந்த மூத்தி மூத்திர பையில் சேர்த்து வைக்கிற சிறுநீரை சேர்த்து வைக்கிற அந்த திறன், இயற்கையாகவே இருக்கிற அந்த திறனில் குறைபாடு ஏற்படும் பொழுது அவங்க அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. இன்னும் சிலர் வந்து அந்த சிறுநீரை அடக்கி வைக்க முடியாமல் தூங்கிட்டு இருப்பாங்க, தூக்கத்திலே ஒன்றுக்கு போயிடுவாங்க. அல்லது நினச்சாலே, அதாவது சிறுநீர் கழிக்கணும்னு நினச்சாலே அவங்களுக்கு ஒன்று போயிடும், ஒன்றுக்கு போயிடும். அப்போது அடக்கி வைக்கிற திறன் ரொம்ப முக்கியம். அடக்கி வைக்கிற திறன் இல்லாதப்போ தான், அதில் குறைவு ஏற்படும் போது தான் அடிக்கடி போய் சிறுநீர் கழிக்கிறாங்க. அல்லது சிறுநீர் கழிக்கணும்னு நினச்சாலே அவங்களுக்கு சிறுநீர் போயிடும், தூக்கத்திலே சிறுநீர் போயிடும். அப்போ அடக்கி வைக்கிற திறனை தான் நம்ம வளர்த்துக்கணும். அடக்கி வைக்கிற திறன், நம்ம அந்த சிறுநீரை அடக்கி வைக்கிற திறனை வளர்த்துக்கணும். அது இல்லைன்னா என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க, அதுவே மிகப்பெரிய டென்ஷன் ஆகிடும். அவங்க அவங்களுக்கு நல்லா தூக்கமே வராது. அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறவங்களுக்கு நல்லா தூக்கம் வரவே வராது. ஏன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கிற இவங்கள அடிக்கடி எழுப்பி விட்டுரும். அது ஏதோ சிறுநீர் வராமல் இருக்கும், போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வருவாங்க, திரும்ப படுப்பாங்க, தூக்கம் வராது. அடிக்கடி எழுக்கும்போது தூக்கம் கலைஞ்சு போயிடும். அதனால் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறவங்களுக்கு நல்லா தூக்கங்கிறது வரவே வராது. அதனால் நல்லா தூங்கணுன்னா அடக்கி வைக்கணும், சிறுநீரை அடக்கி வைக்கணும். நல்லா ஒன்றுக்கு வரதான் செய்யும். அதை வந்து அடக்கி வச்சு காலையில் போய்க்கலாம், அல்லது இரவு நேரத்தில் ஒரு வேளை மட்டும் போய்க்கலாம், இரவு நேரத்தில் ஒரு வேளை மட்டும் போய்க்கலாம், அந்த மாதிரி, அல்லது காலையில் போய்க்கலாம். இந்த மாதிரி சிறுநீரை அடக்கி வைத்து அப்போ தான் நல்ல தூக்கமே வரும். அது பாட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்ம எழுந்திரிச்சி கழிவறைக்கு ஓடினா நமக்கு தூக்கம் வராது, தூக்கம் என்பது க வராது. அதனால் நல்லா தூங்கணுன்னா சிறுநீரை அடக்கி வைக்க வேண்டும்.
இப்போ சிறுநீரை அடக்கினால் கல் வரும் சிறுநீரகத்தில். சிறுநீரை அடக்கி வச்சா கல் வரும்னு சொல்லுவாங்க. கல்லெல்லாம் வராது. சிறுநீர் வந்து எங்கே சேகரிக்கப்படுது? சிறுநீரகத்திலேருந்து சிறுநீரானது பிரிக்கப்பட்டு சிறுநீர் பையில் தான் சேகரிக்கப்படுகிறது. சிறுநீர் பையில் தான் அது அந்த சிறுநீர் என்பது சேகரிக்கப்படுகிறது. நீங்கள் அடக்கி வைக்கிறது என்ன, எங்கே அடக்கி வைக்கிறீங்கன்னா சிறுநீர் பையில் தான் அடக்கி வைக்கிறீங்க, சேர்த்து வைக்கிறீங்க. சிறுநீரகத்திற்குள் சிறுநீரை அடக்கி வைக்கவில்லை. அப்படி இரு அதனால் சிறுநீர் பையில் தான் நீங்கள் அடக்கி வைக்கிறீங்க. அப்படின்னா சிறுநீரகத்தில் கல் வர்றதுக்கும் சிறுநீரை அடக்கி வைப்பதற்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் என்ன சிறுநீரை வந்து சிறுநீரகத்துக்குள்ளேயே அடக்கி வைக்கிறீங்க? சிறுநீரகத்திலிருந்து சிறுநீரானது வெளியே வந்து கீழே சிறுநீர் பை இருக்குது, அதில் தான் சேகரிக்குது. சிறுநீர் பைக்குன்னு ஒரு கொள்ளளவு இருக்குது. அந்த கொள்ளளவை தாண்டும் போது சிறுநீரக அந்த பையில் ஒரு அழுத்தம் ஏற்படுது. அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் அப்புறம் வந்து கழிவறையில் போய் நம்ம சிறுநீரை வெளியேற்றுறோம். எக்காரணம் கொண்டும் சிறுநீரை சிறுநீரகத்தை விட்டு வெளியே வந்து வெளியே வந்துவிட்ட சிறுநீரானது சிறுநீரகத்துக்குள்ளே போகாது. பையை ரொம்பிருச்சுன்னா அப்புறம் வந்து அந்த சிறுநீரானது சிறுநீரகத்திலே இருக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பைய வந்து அது தோல் தான், அது கீழே இறங்கிச்சுன்னா அந்த பை விரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். பை நிறைஞ்சிருச்சு அப்புறம் வந்து அந்த அந்த சிறுநீரானது சிறுநீரகத்துக்கு சிறுநீரகத்துக்குள்ளே தேங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்லாம் கிடையாது. பையை தான் வந்து விரிஞ்சு கொடுக்க முயற்சி பண்ணுமே தவிர வலி தாங்க முடியாது. அது ரொம்ப பையை விரிஞ்சு கொடுக்க விரிஞ்சு கொடுக்க சிறுநீர் சேர்ந்துக்கிட்டே இருக்க இருக்க ஒரு அழுத்தம் அந்த சிறுநீர் பையில் ஏற்படும். வலி தாங்க முடியாமல் நம்ம சிறுநீரை கழிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் சிறுநீரகத்தில் நீங்கள் சிறுநீரை தேக்கி வைத்தால் சிறுநீரகத்தில் கல் வரும்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது தப்பான கருத்து அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். சிறுநீரை தேக்கி வைக்கிறது வந்து நம்ம சிறுநீரகத்தில் தேக்கி வைக்கல, சிறுநீர் பையில் தான் தேக்கி வைக்கிறோம், பையில் தான் தேக்கி வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது சிறுநீரை சிறுநீர் பையில் தேக்கி வைப்பதால் சிறுநீரகத்தில் எப்படி கல் வரும் என்பதுதான் எனது கேள்வி. அதனால் சிறுநீரை அடக்கி வைக்க பழகுங்க. அடக்கி வைக்கிறதுனா ஏன் அடக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறதுக்கு ஒரே காரணம் சிறுநீரகத்தில் கல் வந்துடும் அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிற ஒரு காரணம். நீங்கள் அடக்கி வைக்கிற சிறுநீரை அடக்கி வைப்பதோ அல்ல சேர்ப்பு சேர்த்து வைப்பது என்பது சிறுநீரகத்திற்குள் அல்ல, சிறுநீரகத்திற்கு அடியில் அடியில் இருக்கிற அந்த சிறுநீர் பையில் தான் சேர்த்து வைக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது சிறுநீரகத்தில் எப்படி கல் வரும்? சிறுநீரை அடக்கி வைப்பதால் சேர்த்து வைப்பதால் சிறுநீரகத்தில் எப்படி கல் வரும் என்பதுதான் எனது கேள்வி. அப்படி கல் வராது என்பதுதான். சிறுநீரகத்தில் கல் வருதுன்னா அதுக்கு வேறு காரணமாக இருக்கும், அந்த காரணத்தை சரி பண்ணுங்க.